ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். நீங்கள் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க? அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியங்க, குழந்தை பாக்கியம், அதே மாதிரி வீடு வாசல், தாய் வழி உறவுகள் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதனுடைய நெகட்டிவ்கள் நிறைய உங்களுக்கு அதை சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இருக்காது, அதே மாதிரி புத்தி வந்து பெரிய அளவில் அறிவாக செயல்பட மாட்டாங்க, சொந்த ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியே தான் இருப்பாங்க, பூர்வீகம் நிச்சயமாக இவங்க பிறந்த பிறகு அழிந்துவிடும், பூர்வீக சொத்துக்கள் அழிந்துவிடும், மூதாதையர்கள் சேர்த்து வச்சதெல்லாம் காணாமல் போய்விடுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஜாதகத்து ரீதியாக கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, அப்படி இருந்தால் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கும். இந்த அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தாலே அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அல்லது வரன் பார்க்க போகையில் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலுமே அந்த ஜாதகத்தை கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் எடுத்து வைப்பாங்க. பொருத்தம் பார்க்கையிலேயே வந்து அஞ்சில் ராகுங்க அஞ்சில் கேதுங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரி சூழல்களை எல்லாம் ஒரு முன்னோர்கள் வகுத்து வச்ச சில விஷயங்களிலிருந்து எடுத்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களில் இதெல்லாம் நெகட்டிவாக சொல்லுவாங்க. ஆனால் இது நெகட்டிவாகவே இப்படியே இருக்குதா, அவங்க வாழ்க்கை மேம்படாதா, பூர்வீகம் அழிந்து தான் போகுதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதா அப்படின்னா நிச்சயமாக அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏனென்றால் ஐந்தாம் இடத்துல ராகு கேது உள்ள பல பேருடைய ஜாதகங்களை நாம் பார்த்து கணித்து ஆய்வு செய்யும் பொழுது அதில் ஒரு சூட்சமங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ராகு கேதுவை எந்த கிரகம் எந்த இடத்திலிருந்து யார் பார்க்கிறார்கள், யாருடைய நட்சத்திர சாரத்தில் இது இருக்கிறது என்பதை பொறுத்து தான் இதனுடைய தன்மையை நாம் வந்து கணிக்க முடியும். பொதுவாக அடிப்படையில் வந்து அஞ்சில் வந்து ராகு கேது இருக்குங்க, மொத்தமாக அப்படி தாங்க இருக்கும், அவங்களோட பூர்வ புண்ணியமே வந்து மோசமாக கெட்டு கிடக்குது, அதனுடைய தாக்கங்கள் தான் இவர்களுக்கும் தொடரும், அதுக்கப்புறம் இதுகளோட பிள்ளைகளுக்கும் தொடருமா என்னங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா குழந்தை பாக்கியமே இருக்காதல்ல. அஞ்சாம் இடம் என்பது குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அசுப கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் நிச்சயமாக குழந்தை தன்மைங்கிறது குழந்தை பேருங்கிறது கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் பெருமளவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருந்திருக்கு. பூர்வ புண்ணியங்களுடைய அந்த அற்புதமான அவர்களுடைய தாய் வழி தந்தை வழி இருக்கக்கூடிய அந்த நற்செயல்களை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. பூர்வ சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஊரை விட்டு போனாலும் ராஜா போல வாழ்ந்த ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க. புத்தி சரியில்லை, அறிவில்லை, படிப்பில்லைன்னு சொல்லவர்களெல்லாம் பட்டம் வாங்கி பெருமளவில் பட்டதாரியாகவும் பெரும் பதவிகளையும் அரசியல்லையும் அறிஞர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் உருவாயிருக்காங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பார்க்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதனால் உங்கள் குழந்தைகளில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தில் ராகு கேது இருந்தால் பயப்படாதீங்க. அதற்கான காரண காரியங்கள், அதை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய சூட்சுமங்களை பரிகாரங்களாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள்.
அதன் அடிப்படையில் நம்ம அதை அணுகினால் நிச்சயமாக அது நற்பயனை கொடுக்கும். அதனால் பயப்படாதீங்க. பொதுப்படையாக ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பயந்துட்டு இதுதான் முடிவு அப்படிங்கிற தீர்மானமெல்லாம் ஜாதகத்தில் கிடையாது. ஜாதகம் என்பது நாம் நடந்து செல்லக்கூடிய பாதையில் முள் இருக்குது, கல் இருக்குது, குழி இருக்குது, குண்டு இருக்குது, அந்த மாதிரி பார்த்து போங்க அப்படிங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டி தான் ஒழிய மூட நம்பிக்கையை வளர்த்தி அதற்குள் நாம் விழுந்து நம்மளையே நம்ம நம்பிக்கையற்றவர்களாக வாழக்கூடிய ஒரு நிலைக்கு போய் நம்மளுடைய வாழ்க்கையை முடக்குவதற்கு கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்வழிப்படுத்துவதற்கு முன்னோர்கள் வகுத்து வைத்த நல்ல விஷயங்களை அது நல்ல நற்காரியங்களுக்கான ஒரு சூட்சமத்தில் எடுத்து நாம் பலன் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஜோதிடம், ஜாதகம், சாஸ்திரங்கள் எல்லாம் முன்னோர் வகுத்து வச்சுருக்காங்கிறத சொல்லிக்கிறோம். அதனால் மனசில் எந்த அச்சமும் பயமும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் முன்னேறி செல்வதற்கான அந்த சாத்தியக்கூறுகளில் அஞ்சாம் இடத்தில் ராகு கேது இருந்தாலும் சரியான ஜோதிடரை அணுகி அதற்கான பலனை, அதற்கான பரிகாரங்களை, தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக நற்பயனை கொடுக்கும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான். ஏனென்றால் ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. அந்த குலதெய்வத்தை நீங்கள் வணங்க வணங்க நிச்சயமாக மேலோங்கி வருவீர்கள். ஏங்க அஞ்சாம் இடமே கெட்டு போச்சுங்க, ஊர் பேர் எதுவுமே தெரியாமல் தேசாந்திரியாக நான் திரிகிறேன், இதில் எங்கேங்க குலதெய்வமெல்லாம் நான் போய் பார்க்குறது அப்படின்னா, நிச்சயமாக அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் குலதெய்வத்தை பேரு தெரியாட்டி ஊர் தெரியாட்டி குலதெய்வம் எதுவுமே தெரியாமல் இருந்தாலும் கூட கருப்பராயனையும் ஐயப்பனையும் நினைத்து வழிபட்டு கொண்டே வாருங்கள். எல்லா ஊர்களிலுமே ஐயப்பன் இருக்கும். அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போய் நீங்கள் சனிக்கிழமை தோறும் வழிபட்டு கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக ஐயப்பன் ஒரு காலகட்டத்துக்கு மேல் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்கள் குலத்தின் அருமை பெருமைகளையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் உங்களுக்கு வெளிக்கொண்டு வருவார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெளிச்சம் உருவாகும், உண்டாகும். அதனால் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள், செய்யக்கூடிய வேலையில் கவனம், அறிவு சார்ந்த தொழில் சார்ந்த ஞானத்தை பெறுவதற்கான வழிமுறைகள், இதில் கவனம் செலுத்துங்கள். இப்படி இருக்குதே என்று பின்னோக்கி நீங்கள் செல்ல வேண்டாம். எதையும் தகர்த்தெறிந்து செல்வதற்கான வழிமுறைகளை பரிகாரமாக முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு பரிகாரம்தான் இந்த குலதெய்வ வழிபாடு. இன்னும் நிறைய இருக்கிறது. வரும் பதிவுகளை நான் உங்களுக்கு போடுகிறேன். அதனால் சரியான நேரத்தில் சரியான ஜாதகத்தை நீங்கள் கணித்து பார்க்கும் பொழுது இந்த எல்லாம் உண்மையெல்லாம் தெரியும், இதற்கு விடையும் கிடைக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போட்டு போட்டு.